வால் மிளகு சாப்பிட்டால் புற்று நோய் வராமல் தடுக்கும். அதாவது புராஸ்டேட் புற்று நோயை போக்க வால் மிளகு செயல்படுகிறது. கீரை வகைகள் அதாவது சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை சமைக்கும் பொழுது வால் மிளகு பொடி செய்து சேர்த்தால் மிகவும் நல்லது. அவற்றின் நன்மைகள் பெறலாம். வால் மிளகு காரத்தன்மை உடையது. இதை சாப்பிடும் பொழுது சிறுநீரை பெருக்கும், வாயு பிரச்சினை சரி செய்யும், கோழையை அகட்டும். இது போன்ற பிரச்சினைகள் சரி செய்யும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் குணமாக கறிவேப்பிலை பொடி, லவங்கம், கடுக்காய், நெல்லிவற்றல், வால்மிளகு சேர்த்து தயாரித்த பல்பொடியில் பல் துலக்கினால் குணமாகும். தொண்டை கம்மல், குரல் அடைபடுதல் போன்ற பிரச்சினைகள் இருந்தால் அக்கிரகாரம், அதிமதுரம் போன்றவற்றுடன் வால் மிளகைச் சேர்த்து லேகியமாக கிளறி சாப்பிட வேண்டும். உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் தன்மை வால் மிளகு உண்டு. வால் மிளகை பொடி செய்து இளநீரில் கலந்து குடித்தால் வயிற்றில் ஏற்படும் சூடு பிரச்சினை சரி செய்யும். வயிற்று இருக்கும் புழுக்களை வெளியேற்ற சமையலில் வால் மிளகை சேர்த்து கொள்ள வேண்டும். சளி, இருமல் இருந்தால் வால் மிளகு, லவங்கப்பட்டை சேர்த்து கொதிக்க வைத்து பருக வேண்டும். வால் மிளகை தூள் செய்து சீரகம் சேர்த்து மோருடன் கலந்து குடிக்க வேண்டும். கல்லீரலில் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் தன்மை வால் மிளகு உண்டு. வால் மிளகு பாலில் கலந்து குடித்தால் கப நோய் போன்ற பிரச்சினைகள் குணமாகும். வாதபித்தம், வயிற்று வலி போன்ற பிரச்சினைகள் குணப்படுத்தும்.